வணக்கம் அன்பு நண்பர்களே. பொதுவா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுடைய குரு ஜெயந்தி அப்படின்னு சொன்னாலே அந்த விழா ரொம்பவே அமளிதுமொழி படம். பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அந்த விழால போய் கலந்துக்குவாங்க. அந்த வரிசையில இந்த தேவர் ஜெயந்தி அரசியல் ரீதியாகவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. காரணம், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம். நீக்கப்பட்ட பின்பு கூட அதிமுகல தனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக உரிமை மீட்பு குழுவை நடத்திட்டு இருக்காரு. அந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அணிகள்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை எழுப்புனதுனால அதிமுகல கட்டம் கட்டப்பட்ட செங்கோட்டையன் அவர்களும் ஒரே கார்ல பயணிச்சிருக்காங்க பசும்பொன் தேவர் ஜெயந்தி விழாவுக்காக. இது அரசியல் ரீதியா முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. முதல்ல இதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதிமுக அதிமுக அப்படிங்கிறது எனக்கு பின்னால இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் இருக்கும் அப்படின்னு சட்டமன்றத்திலேயே கம்பீரமா சொன்னவங்க செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். எதிர்கட்சி வரிசையில இன்னைக்கு அதிமுக இருந்தாலும் கூட அதிமுக பாஜக கூட்டணியை ஒரு எழுபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற செய்வதில் edappadi palaniswami அவர்களோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப குறிப்பா அவருடைய ஆட்சி காலத்துல ஏழரை சதவீத உள்கிட ஒதுக்கீடா இருக்கலாம் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள்ல அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு, அது சட்ட படிப்புக்கும் பொருந்தும், பொறியியலுக்கும் பொருந்தும். இப்படி அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்துயிரூட்டினிலிருந்து தொடங்கி குடிமராமத்து பணிகள் வரைக்கும் நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் அவருடைய பீரியட்லையும் நடந்திருந்துச்சு. அதை நம்ம மறுக்கவும் முடியாது, அது வரலாறு. அதே நேரத்துல அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்துல ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்துச்சு. அந்த அம்மா என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை கடைக்கோடி தொண்டனும் கேட்டுக்குவாங்க. ஆனா பொதுச் செயலாளர் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு edappadi palaniswami அவர்கள் வந்துட்டாலும் அதிமுகவில் பல விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருந்துச்சு. ரொம்ப குறிப்பா ஓ பன்னீர்செல்வம், ttvdhinakaran, Sasikala அவர்கள், இப்படி பல விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போலாம். இந்த நேரத்துல தான் தேர்தல் நெருங்குது, அதிமுகவின் பிளவுபட்ட அணிகள்லாம் ஒன்று சேரணும், இன்னைக்கு புதிய புதிய சக்திகள் வந்துட்டாங்க, ஸோ எதிர்ப்பு ஓட்டுகளை எல்லாம் ஒன்றிணைக்கணும். ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய தோல்விக்கு அமமுக எடுத்த இருபத்தோரு தொகுதிகள் காரணமா இருந்துச்சு. ஸோ அப்படி ஒரு நிலைமை திரும்பிடக்கூடாதுன்னு சில முன்னெடுப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. கே சி பழனிசாமி போன்றவர்கள் முன்னாள் எம்பி அது மாதிரியான முயற்சிகளில் ஈடுபட்டார். அவர்களும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. புகழேந்தி தொடங்கி ஒரு பெரிய பட்டியலே படிக்கக்கூடிய அளவுக்கு அதிமுகவில் நீக்கங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அதிமுக இந்த அணிகள், இந்த கோஷ்டிகள், இந்த மாத்தி மாத்தியான பூசல்கள் இருக்கு அப்படின்னு முன்னாள் எம்பி மைத்ரேயன், அன்வர் ராஜா மாதிரியானவங்க எல்லாம் திமுக பக்கமும் ஐக்கியமாயிட்டாங்க. இதற்கிடையில தான் உள்ள இருந்தே ஒரு கோரிக்கை எழுப்பியிருந்தாரு செங்கோட்டையன். சரியா கடந்த செப்டம்பர் மாதத்துல அந்த கோரிக்கையை எழுப்பியிருந்தார். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் உடனடியாக இணைப்பு குறித்து பேசணும், எல்லாரையும் இணைக்கணும், பிரிந்து சென்றவர்கள் இணையணும், அதுதான் தொண்டர்கள் விருப்பம், அந்த தொண்டர்கள் விருப்பத்தை தான் நான் சொல்றேன் அப்படின்லாம் சொன்னவர் கடைசியா இதை பத்து நாளுக்குள்ள செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தி இருந்தார். ஆனா அது ஊடகங்கள்ல அவர் பத்து நாளுக்குள்ள செய்ய சொல்லி மிரட்டியதாக வந்ததா, கெடு விதித்தார் என்பதாக வந்துட்டு தான் செங்கோட்டையனே பின்னால வருத்தம் தெரிவித்திருந்தார். செங்கோட்டையன் சைலண்ட் மோடுக்கே போயிட்டார். செங்கோட்டையன் கிட்ட இருந்த அமைப்பு செயலாளர் பதவியை பறிக்க இருந்தாங்க.
அதே மாதிரி மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டிருந்தது. செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் பல பேர் பதவியை இழந்திருந்தாங்க. செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட அரசியல்ல அந்த மண்டலத்துல அந்த மாவட்டத்துல ஒரு ரொம்ப ஒரு கீழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருந்தார். ஏன்னா அவரிடம் இருந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் பறிச்சிட்டார். ஒரு சாதாரண அடிமட்ட உறுப்பினர் பிளஸ் அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ என்பதாகத்தான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவருடைய இடம் இருக்கிறது. இந்த நேரத்துல தான் செங்கோட்டையன் நீண்ட கால அமைதிக்கு பின்பு இப்ப மீண்டும் ஒரு புயலாக கிளம்பி இருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களோட சேர்ந்து கார்ல பயணிக்கிறார். இதை நீங்க எப்படி புரிந்து கொள்ளலாம். அதிமுக பொறுப்புகள் இல்லாமல் கட்டம் கட்டப்பட்டு இப்போது எம்எல்ஏவாக மட்டுமே இருப்பவர் செங்கோட்டையன். அதிமுகவிலிருந்தே நீக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம். இந்த ரெண்டு பேரையும் சந்திக்கிறாங்க. ஜெயலலிதா பொதுச் செயலாளராக இருந்தால் இது மாதிரியான வாய்ப்புகள் இருக்குமான்னு நிச்சயமா இருக்காது. பட் இந்த இடத்துல எதனால செங்கோட்டையன் அடுத்த மூவ் என்ன பண்ண போறாரு, செங்கோட்டையன் என்ன வகையான காய் நகர்த்தல செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல எக்ஸ்க்ளூசிவா சொல்ல இருக்கோம். செங்கோட்டையன் நேற்று வரை ஏன் அமைதியா இருந்தாரு? கிட்டத்தட்ட இந்த முப்பதாம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுடைய பிறந்த நாளை குறிவைத்து ஏன் காய் நகர்த்துறாங்க என்கிற கேள்வி முக்கியமானது. அதுக்கு மிக முக்கியமான பதில் என்னன்னா, நேற்று தான் தமிழக வெற்றி கழகம் தரப்பு தங்கள் நிலைப்பாட்டை சொல்லியிருக்காங்க. இதுவரை அவங்க பேசவே இல்லை. ஆனால் நேற்று நிர்மல்குமார், அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், கூட்டணி விஷயத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு எங்களுக்கு என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடு தான் இப்போ ஒன்று பேசியிருந்தார். அது என்ன நிலைப்பாடு? ஒரு மாதத்துக்கு முன்பு கரூர்ல பேசுறதுக்கு முன்னாடி நாமக்கல்ல பேசினார். அந்த நாமக்கல்ல vijay அதிமுகவையும் டேமேஜ் பண்ணியிருந்தார், பாஜகவையும் டேமேஜ் பண்ணியிருந்தார். அப்ப அதே நிலைப்பாடுனா அதிமுக பாஜக கூட்டணியில் அவர்கள் இல்லை. இந்த இடைக்கட்ட காலம் செப்டம்பர் ஐந்து தொடங்கி அந்த கரூர் சம்பவத்துக்கு பின்பு செங்கோட்டையன் ஒரு மிகப்பெரிய அமைதியா இருந்தார். அதிமுகவுக்குள்ள பூசல் இல்லை. ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள்லாம் விஜய்க்கு எதிர் துருவத்தில் கடைசி நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும் பேச ஆரம்பிச்சாங்க, எல்லா குரல்களையும் பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்ப இந்த ஒரு மாத காலம் ஏன் vijay அமைதியாக இருந்தார் என்பதை போல செங்கோட்டையன் ஏன் அமைதியா இருந்தார், ஓபிஎஸ் ஏன் அமைதியா இருந்தார், ttvdhinakaran ஏன் அமைதியா இருந்தார்னா எல்லாவற்றுக்கும் பின்னாலையும் நேற்று வரை அதிமுகவில் பிளவுபட்ட அணிகள் ஒன்று சேர்ந்தா வலுவா மாறும், ஆட்சி கூட வரும் அப்படிங்கிறது பேசப்பட்டது. அதனால எல்லாரையும் ஒன்று சேருங்க ஒன்று சேருங்க என்கிற குரல் ஒலித்தது. ஆனா அந்த குரல் இப்பொழுது ஒலிக்காமல் கடந்த ஒரு மாதமாக vijay வந்துட்டார்னா ஜெயிச்சிரும், vijay வந்துட்டா ரூலிங்ல வந்துடலாம், vijay வந்து விட்டால் விஜய்க்கு துணை முதல்வர், அந்த ஆட்டத்துல அந்த பேசு பொருள்ல ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலாவோ தினகரனோ இல்லை, ஈவன் அதிமுக தொண்டர்கள்கிட்டே இல்லை. vijay வந்துட்டா போதும் இந்த ஆட்சிக்கு வந்துடும், edappadi முதல்வர் vijay துணை முதல்வர் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. அந்த பயம் திமுக முகாமுக்கு இருந்துச்சு, பாஜக மேலே எழுப்பி வந்துவிடும் என்கிற அச்சமும் திமுக முகாமிட்ட இருந்துச்சு. பட் அது எல்லாம் தவிடுபடியாகின்றது எந்த தருணம்னா க நேற்று கரூர் சம்பவ விவகாரத்துக்கு பின்பு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பின்பு நிர்மல்குமார் செய்தியாளர்களை சந்திக்கிற பொழுது அதை உடைத்து விட்ட பின்புதான் செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் கொஞ்சம் முழித்துக் கொள்கிறார். அப்ப vijay கூட கூட்டணி இல்லை, அப்ப தொண்டர்கள் சோர்வடைந்திருப்பாங்க. மீண்டும் ஓபிஎஸ், ttvd, சசிகலா எல்லாரையும் சேர்ப்பதற்கான குரலை எழுப்பதற்கான நேரம் இதுதான். ஒருவேளை vijay வரலைன்னா இவர்களெல்லாம் சேர்ந்தால்தான் ஃபைட் இருக்கும் என்பது போன்ற குரலை நாம் பேசணும் அப்படி என்று இந்த அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறார். பொதுவா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவரை கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டவர் சந்தித்திருக்கிறார். edappadi palaniswamy அவர்கள் இப்பொழுது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்? ஏற்கனவே அவர் துணிச்சலான முடிவெடுத்தார். செங்கோட்டையன் ரொம்ப பெரிய சீனியர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. அவர் மீது தெய்வ தாட்சண்யமே இன்றி அவர் பொதுச் செயலாளருக்கு கெடு இருப்பதா என்று சொல்லி தான் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை பறித்தார். ஸோ இப்பொழுது அவர் மீண்டும் அதே விஷயத்தை செய்திருக்கிறார்.
முன்பாவது ஒரு பிரஸ் மீட் தான் வைத்தார். இப்பொழுது நீக்கப்பட்டவரோடு சேர்ந்து ஒரே காரில் பயணிக்கிறார். பசும்பொன்னுக்கு போவதற்கு தனியாக இன்னோவா கார் இல்லாதவர் இல்லை செங்கோட்டையன். இது புதிய ஒரு அத்தியாயத்திற்கான தொடக்கமாக செங்கோட்டையன் சில புள்ளிகளை இணைக்கிறார். இதற்கு பின்பு edappadi palaniswami அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? கட்சியிலிருந்து மட்டும்தான் அதிகபட்சம் நீக்க முடியும். அவர் ஏற்கனவே எம்எல்ஏ மட்டும்தான், அந்த எம்எல்ஏவாக அவர் இருந்துட்டு தான் போவார். ஸோ அது edappadi palaniswami அவரோட அடுத்த கட்ட நகர்வுகளை பொறுத்து இது வீரியம் பெறுவது இருக்கிறது. ஒருவேளை edappadi palaniswamy அவர்கள் மௌனமாக இந்த விஷயத்தில் இருப்பார்னா, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பார்னு சொன்னால், டிசம்பர்ல தான் எங்களுடைய கூட்டணி குறித்து முடிவெடுப்போம்னு ஏற்கனவே ttvdhinakaran சொல்லியிருக்காரு. ops அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காரு. ஸோ இவர்கள் எல்லாம் சேர்ந்து பேசி பாஜகவுக்கு அழுத்தம் கொடுத்து பாஜக வழியாக மீண்டும் இந்த கூட்டணிக்குள் இணைப்பதற்கான சில முன்முயற்சிகளை முன்னெடுப்பில். ஏன்னா பாஜகவும் நேற்று வரை நம்பினாங்க, சிபிஐ என்கொயரி இருக்கு, தவெக நம்ம கூட வந்துருவாங்க. இப்போ தவெகவும் வராது என்கிற சூழல்ல இந்த அணிகள் இணைவதற்கு பாஜக இனிமேல் காய் நகர்த்தல்களை செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் அதிமுகவுக்கும் edappadi palaniswami அவர்களுக்கும் இந்த தேவர் ஜெயந்தி ஒரு சோதனையான காலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் முந்தைய காலங்களில் பசும்பொன்னிற்கு அவரால் செல்லவே முடியாத ஒரு சூழல் இருந்தது. அந்த சூழலை இன்னைக்கு மாற்றிருக்காரு edappadi palaniswami. அதையும் நம்ம பேசணும்ல, அந்த சூழலை மாற்றியிருக்கார், களத்தை மாற்றியிருக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் போய் டெல்லியில போய் அமித்ஷா அவர்களை சந்தித்து வலியுறுத்தி விட்டு வந்திருக்கிறார். அதை அவரே சொல்லியிருக்கார். மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா பெயரை சூட்ட வேண்டும் என்று சொன்னார். அது கடைசி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் போன்றவர்களோ கிருஷ்ணசாமி போன்றவர்களோ அதற்கு முட்டுக்கட்டை போட்டதும் சம்பவங்களையும் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து ஓட்டு அரசியலில் edappadi palaniswami அவர்களுக்கு செக் வைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை நீண்ட இடைவெளிக்கு பிறகு செங்கோட்டையன் தொடங்கி இருக்கிறார். செங்கோட்டையனுடைய இந்த காய் நகர்த்தல் அவருக்கு பலம் தரப்போகிறதா, மீண்டும் ஒரு முறை அவரை பலவீனப்படுத்தப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், பத்திரிகையாளர்.